சுட முடியல. அடுத்து வாங்க. ஓகே, என்னென்ன வச்சுருக்கீங்க?
You can trust me. I'm healthy.
Zombie marked objects இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த பச்சை கலர் இருக்கிறதெல்லாம் சாம்பியோட மார்க்ஸு. மேம், நீங்கள் எங்கேயாவது சாம்பிகிட்ட அடிப்பட்டீங்களா? இல்லை நீங்கள் சண்டை போட்டிங்களா அதுக்கிட்ட? ஏன் ஒரே சாம்பி மார்க்ஸாக இருக்குது? அது ஃபுல்லாகவே டவுட்டாக இருக்குது எனக்கு. ஓகே, ஹார்ட் பீட் செக் பண்ணுறோம். ஓகே, நார்மலாக தான் இருக்குது. Temperature check. Okay, temperature நார்மலாக தான் இருக்குது. Something fishy. Okay ma'am, உங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லை, நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வரலாம்.
You are in a quarantine zone. Stay calm and wait for your turn. Prepare your belongings for inspection. Remove your outer clothing, hats, glasses, and gloves.
மைக்கில் அலர்ட்மெண்ட் கொடுத்துனே இருக்காங்க.
I'll go for anything.
Okay, எனக்கு டே 7 over.
Just test me again.
ஐ ஐ மேம், என்ன அடிக்கிறீங்க? சரியில்லை அதெல்லாம், ரொம்ப வருத்தப்பட போகிறேன். செத்துரு. யாரை சொல்கிற? நான் அப்போவே நினச்சேன், எத்தனை இது இருக்கும்போது என்னை கடிக்க வரலாமா நீ? எத்தனை பேர் இருக்கும், அதை தானே எனக்கு கடிக்க வரலாம்.